அன்பான பக்தர்களே, இன்று நாம் காணப்போகும் தலம் திருவள்ளூர் மாவட்டம் சோளிங்கூரில் உள்ள யோக நரசிம்மர் கோவில். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. பிரம்மோற்சவம், கார்த்திகை தீபம், ஹனுமத் ஜெயந்தி போன்ற பெருவிழாக்களுக்கு பிரசித்தி பெற்றது. இங்கு அருள் புரிவது யோக நரசிம்மர் மற்றும் யோக அஞ்சனேயர். வரலாறு: நரசிம்மர் அவதாரம் பிரகலாதனை ரட்சிக்க ஹிரண்யகசிபுவை அழித்த பிறகு கோபமடங்காமல் இருந்தார். அப்போது முனிவர்கள், இறைவா, உன் கோபத்தை அடக்கி யோகத்தில் அமர்ந்து உலகுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினர். அதன்படி நரசிம்மர் யோக நிலையில் அமர்ந்தார். அந்த யோக ரூபமே இங்கு யோக நரசிம்மர் என்று அருள் புரிகிறார். மூலவர் யோக நரசிம்மர் யோகாசன நிலையில் அமர்ந்து தியானத்தில் மூழ்கிய கோலம். சிறப்பு: வலது கை அபயஹஸ்தம் பாதுகாப்பு, இடது கை சங்கு சக்கரம். பக்கத்தில் சீதேவி பூதேவி தாயார்கள். மலையின் அடிவாரத்தில் யோக அஞ்சனேயர். மலை மற்றும் படிகள். யோக நரசிம்மரை தரிசிக்க 1305 படிகள் ஏற வேண்டும். யோக அஞ்சனேயரை தரிசிக்க 406 படிகள் ஏற வேண்டும். இரண்டையும் தரிசித்தால்தான் முழுமையான பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. புராணக் கதைகள். பிரகலாதர் கதையுடன் தொடர்பு. நரசிம்மர் பிரகலாதனுக்காகவே அவதரித்தார். இங்கு அவர் பிரகலாதனை யோகத்தில் காப்பாற்றியதாக நம்பப்படுகிறது. அஞ்சனேயர் தியானம். அஞ்சனேயர் இங்கு 406 படிகளில் தியானம் செய்து நரசிம்மரின் அருளை பெற்றார். அதனால் மலையின் அடிவாரத்தில் யோக அஞ்சனேயர் தரிசனம் கிடைக்கிறது. ஸ்தல புராணம். சோளிங்கூர் முன்னர் சிங்கபுரம் என்று அழைக்கப்பட்டது. முனிவர்கள் இங்கு தபசு செய்த இடம்தான். திருவிழாக்கள். பிரம்மோற்சவம் வசந்த காலத்தில் மிகப்பெரிய விழா. நரசிம்மர் ஜெயந்தி சிறப்பு வழிபாடு. கார்த்திகை தீபம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். ஹனுமத் ஜெயந்தி யோக அஞ்சனேயருக்கான பெருவிழா. கோவில் அமைப்பு. கோவில் மலையின் மேல் அமைந்துள்ளது. யோக நரசிம்மர் சந்நிதியில் மிக அழகான கருவறை மண்டபங்கள் உள்ளன. யோக அஞ்சனேயர் சந்நிதி அடிவாரத்தில் உள்ளது. கோவிலில் நுழைந்ததும் மலைப்பகுதி முழுவதும் ஆன்மீகம் நிறைந்திருக்கும். சிறப்புகள்: யோக நரசிம்மரை தரிசித்தால் மனக்குழப்பம், கோபம் குறையும், திருமண தடை நீங்கும், கல்வியில் முன்னேற்றம், சனி ராகுகேது தோஷங்கள் நீங்கும். யோக அஞ்சனேயரை தரிசித்தால் உடல் வலி, நோய் குணமாகும், தைரியம், நினைவாற்றல் உயரும். பக்தர்களின் அனுபவம். யோக நரசிம்மரை தரிசித்த பிறகு வாழ்க்கை அமைதி, மனசமநிலை கிடைத்ததாக பலர் பகிர்ந்துள்ளனர். வேலை, படிப்பு, திருமணம், குழந்தை பேறு அனைத்திலும் விரைவில் பலன் கிடைக்கும். ஆன்மீக தத்துவம். நரசிம்மர் சக்தி, பாதுகாப்பின் சின்னம். ஆனால் யோக நரசிம்மர் அமைதி, தியானம், யோகத்தின் சின்னம். இந்த தரிசனம் நமக்கு சொல்லும் செய்தி, வாழ்க்கையில் எத்தனை சிரமம் இருந்தாலும் மனக்கட்டுப்பாடு, தியானம்தான் எல்லாவற்றிற்கும் மருந்து. யோக அஞ்சனேயர் தரிசனம் பக்தி, துணிவு, விசுவாசத்தின் சின்னம்.
அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது சோளிங்கூர் யோக நரசிம்மர் கோவில். 1305 படிகள் ஏறி செல்ல வேண்டிய அரிய தலம். இங்கு தரிசனம் செய்தால் அமைதி, கல்வி, வேலை, குடும்ப நலன், ஆன்மீக முன்னேற்றம் அனைத்தும் கிடைக்கும். எனவே நீங்கள் ஒருமுறை சோளிங்கூருக்கு சென்று யோக நரசிம்மர், யோக அஞ்சனேயர் இருவரையும் தரிசிக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.